ஜனநாயகத்தில் பொருளாதார வளர்ச்சிக்கு சுதந்திரமான தரமான கல்வி நிறுவனங்கள் அவசியம் என கோவையில் நடைபெற்ற இந்திய கம்பெனி நிறுவன செயலாளர்கள் கிளையின் புதிய கட்டிட திறப்பு விழாவில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். கோவை சிட்ரா அருகில் இந்திய கம்பெனி நிறுவன செயலாளர்கள் கிளையின் புதிய அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக அமைச்சர் P T R Palanivel Thiagarajan கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். பின்னர் நிகழ்வு மேடையில் பேசியதாவது: ஜனநாயக நாட்டின் வளர்ச்சிக்கு சுதந்திர கல்வி நிறுவனங்களின் அவசியம் குறித்து தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். அப்போது தொழில் நகரமான கோவை கல்வி, மரியாதை, பண்பில் மேலோங்கிய நகரம் என்றும் இது போன்ற கல்வி நிறுவனங்கள் அதற்கு கூடுதல் பலத்தை வழங்கும் என்றும் தெரிவித்தார். ஜனநாயகம் என்பது அனைவருக்குமான சமமான வாய்ப்பை வழங்க வேண்டும் என்றும், வளர்ச்சி என்பது பொருளாதாரம் ரீதியாக மட்டுமின்றி அனைவருக்குமான சமூக நீதியாக இருக்க வேண்டும் என்றும், தரமான கல்வி ஜனநாயகத்திற்கு வழிவகுக்கிறதா, ஜனநாயகம் தரமான கல்வியை வழங்குகிறதா என்ற விவாதம் இப்போ இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இரண்டாயிரம் காலகட்டங்களில் கல்வியின் தரம் குறைந்ததால் பொருளாதார மந்த நிலை வளர்ந்த நாடுகளில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியதை சுட்டிக்காட்டினார். தற்போது அந்த நிலை மாறி தரமான கல்வியே பொருளாதார வளர்ச்சிக்கு மட்டுமின்றி நீதித்துறை, ஊடகங்கள் எதுவா இருந்தாலும் ஜனநாயகம் எதற்கு இது போன்ற சுதந்திர கல்வி நிறுவனங்கள் அவசியமாகின்றது என்று தெரிவித்தார். தமிழகத்தில் இந்திய கம்பெனி நிறுவன செயலாளர்களின் ஒரு பிராந்திய அலுவலகமும் மூன்று கிளை அலுவலகங்களும் மட்டுமே இருக்கும் நிலையில் இந்த புதிய அலுவலகம் கோவை மற்றும் சுற்றுவட்டாரத்தில் சிஎஸ் பட்ட பயிலும் மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
Good morning, Vanakkam, Namaskar. I am uh, C S Manish Gupta. I am National President of uh, Institute of Company Secretaries of India. Today there is a momentous moment for each one of us at I C S I because we have inaugurated the Coimbatore chapter building, a dream which was seen by the members and the students of the Coimbatore chapter long back. Uh, the journey for this building was started in the year two thousand fourteen when we purchased, acquired this piece of land in the year fourteen only. And then we started with the construction. Approvals were done in the year twenty twenty-one, and because of the COVID, we could not able to start for those two, three years. And finally, we kick-started the construction on thirteenth of December twenty twenty-one, and within a span of, uh, one year or two year, we could able to complete this building. This building is, uh, around, uh, thirteen hundred square, thirteen thousand square feet, has three floors with the stilt parking and the reception, uh, at the ground floor.
First floor is the administrative block and the library. Second floor would be used uh, for the purpose of uh, classroom, wherein uh, partition is there where- and we can have uh, two uh, sessions simultaneously. And the third floor is the same floor in which we are having this press meet. There's a small auditorium has a capacity of